Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க ஒரு பஞ்சாயத்து ரோடு பேஸ் பண்ணி ஒரு 180 அடி ஃப்ரண்டேஜுங்க. நல்ல அற்புதமான ஒரு விவசாய நிலம். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கல் பார்த்திங்கன்னா இந்த கல்லை நீங்கள் எடுத்து விற்றீங்கன்னாவே ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு விற்கலாம். அந்த கல் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போடுற கல்லுங்க. அது பாருங்கள், அது ஒரு ஃபுல்லாக ஒரு இதே இருக்குது பாருங்கள். ரோடு பேஸிங்க உங்களுக்கு 180 அடி. நல்ல ஒரு அற்புதமான இடங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது. இதை நீங்கள் வாங்கி ரெண்டு பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். ஒன்று கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விவசாய நிலமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக 52 சென்ட் இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இதாங்க இந்த இடம். சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் அருகில் தாங்க இருக்குது. முத்துமலை முருகன் கோயிலுக்கு பேக் சைடில் வருங்க இந்த இடம். நல்ல ஒரு அற்புதமான இடம். நீங்கள் இதை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. பாருங்கள், இந்த கல் தாங்க. இந்த கல்லை நீங்கள் எடுத்து இது பண்ணிங்கனாவே நல்ல ரேட்டுக்கு இது பண்ணலாம். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த இடத்த நாங்கள் கம்மி விலைக்கு நாங்கள் பேசி முடிச்சு தரோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வீடியோ எடுத்து உங்களுக்கு விற்பனை பண்ணித்தரோம். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள்.